புதுச்சேரியில் ஒரு மிக துயரமான ஒரு சம்பவம். சிறுமி பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கப்பட்டு ஒரு இரண்டு மிருகங்களால் வந்து துயரமான ஒரு கொடூரமான முறையில் இறந்து போன அந்த விஷயத்தை பார்த்தோம். இப்போது அதை தொடர்ந்து ஒரு கிறிஸ்தவ சர்ச்சு ஒன்று இருக்குது புதுச்சேரியில், நெல்லித்தோப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல புனித விண்ணேற்பு அன்னை ஆலயம் இருக்குது. அந்த சர்ச்சில் பாதிரியாராக இருக்கார் பீட்டர் பெர்னான் என்பவர். இவர் வந்து அங்கே வந்து பாதிரியாராக வந்து இருந்துட்டு வராரு. இப்போது கிறிஸ்தவர்களுக்கு 40 நாட்கள் அந்த தவ காலம் சொல்லக்கூடிய எந்த ஒரு மாமிசமும் உண்ணாமல் இருக்க கடைபிடித்து வரக்கூடிய அந்த 40 நாள் தவ காலம் இப்போ நடந்துட்டுருக்கு. ஆனால் இவர் அங்கே அந்த சர்ச்சுக்கு வரக்கூடிய ஒரு அப்பா இல்லாத ஒரு ஏழை மாணவி, ஒரு சிறுமி தான். அந்த பெண்ணுக்கு வந்து ஆசை வார்த்தை கூறி, பொய்யான ஒரு ஆசை வார்த்தைகளை கூறி அவங்க அந்த பொண்ணுக்கு பிரியாணி வாங்கி கொடுத்து அந்த குழந்தைய வந்து பாலியல் இச்சைக்கு உட்படுத்துகிற மாதிரி ஒரு காரியத்தில் வந்து ஈடுபட்டிருக்காரு. அந்த பெண் குழந்தைய வந்து அவரோட காரில் வச்சுட்டு போகும்போது அங்கே பாண்டிச்சேரி பார்டர்லேருந்து தமிழகத்தை நோக்கி வரும்போது அதே சர்ச்சில் இருக்கக்கூடிய அந்த இளைஞர்கள், அந்த மக்கள் எல்லாம் திரண்டு அந்த காரை விரட்டி பிடித்து செல்ஃபோனில் வீடியோவாக அதை எடுத்து அந்த உள்ள ஒரு அந்த குழந்தை இருக்கா, பிரியாணி சாப்பிட்டுட்டே இருக்கா, கேட்கும்போது நான் என்ன வேணோ பண்ணுவேன் அப்படின்னு ஒரு திமிர் பேச்சாக பேசிட்டு அவங்க நின்று பதில் கூட சொல்லாமல் காரை அவங்க மேலே இடிக்கிற மாரி வேகமாக எடுத்துகிட்டு அவர் வந்து போயிட்டார். ஸோ இந்த மாதிரி ஒரு பாதிரியார் இந்த மாதிரி ஒரு செயலை பண்ணியிருக்காரு. இவரை பற்றி இதுக்கு முன்னவே பல பாலியல் தொடர்பான செய்திகள்லாம் வந்து இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
சாதாரணமாக காவல் நிலையத்தில் போனீங்கன்னா அவங்க லிஸ்ட்டு வச்சுருப்பாங்க. ஜேப்படி திருடன், கொலை வழக்கு, இதெல்லாம் வந்து ஹிஸ்ட்ரி ஷீட்டர் அப்படிம்பாங்க. இது வந்து வரலாற்று குற்ற சம்பவம் செய்தவர். என்னென்னா அவர் மீது ஏற்கனவே ஒரு 7-8 வழக்குகள் நிலுவையில் இருக்கும்.
வழக்குகள்
அது சில இதில் கைது செய்யப்பட்டு சிறை தண்டனை அனுபவிச்சு வந்திருப்பார். தண்டனை காலம் முடிஞ்சு, ஏன்னா ஒரு வருஷம் 6 மாதம் தண்டனையெல்லாம் கூட கிடைச்சிருக்கும். அதுலேருந்து வெளியில் வந்துடுவார். திரும்ப வெளியில் வந்துட்டு ஏதாவது ஒரு காரியத்தை பண்ணுவார், திரும்ப ஜெயிலுக்கு போவார். அப்புறம் ஜாமீனில் வந்து ஏதாவது ஒரு குற்ற செயலில் செஞ்சுட்டு திரும்ப ஜெயிலு. இப்போ இவங்களெல்லாம் வந்து தேடப்படும் குற்றவாளியாக ஒன்று வச்சுருப்பாங்க, இல்லைன்னா ஹிஸ்ட்ரி ஷீட்டர். அதே போல் இந்த பாதிரி வந்து இவருக்கு பல ஹிஸ்ட்ரிகள் இருக்குது. இந்த சர்ச்சில் ஒரு ஏதாவது தப்பு பண்ணார்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு சர்ச்சுக்கு அவர் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. அங்கேயும் அதே போன்ற சம்பவங்களை செய்கிறார், அவரை இன்னொரு சர்ச்சுக்கு மாற்றுறாங்க. ஆனால் குற்றவியல் நடைமுறையில் ஒருத்தவர் ஒரு தவறை செய்திருக்கிறார்னா அவர் போலீஸில் ஹேண்ட் ஓவர் பண்ணி காவல்துறையில் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவருக்கு சிறை தண்டனை வாங்கி கொடுக்கறது தான் எந்த ஒரு அமைப்பும் செய்ய வேண்டியது. ஆனால் இவங்களுக்குள்ளாரே ஒரு கட்ட பஞ்சாயத்து பண்ணிவிட்டு நாங்கள் இவர்கிட்ட விசாரணை பண்ணிட்டோம், தண்டனை நாங்கள் கொடுத்துட்டோம், என்னடா தண்டனை கொடுத்தீங்கன்னா இந்த சர்ச்சிலேருந்து அந்த சர்ச்சுக்கு நாங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறோம் அப்படிங்கிறது மாதிரி. இந்த கிறிஸ்துவ மதத்திற்கு இது புதுசு இல்லை அப்படிங்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். சர்ச்சு என்றாலே கூடவே சர்ச்சையும் இருக்கிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு உதாரணமாக ஒரு சில விஷயங்களை சொல்ல முடியும். செயின்ட் டி பால் சர்ச் கல்பேட்டா அப்படின்னு ஒன்று கேரளாவில் ஒரு சர்ச் இருக்குது. அங்கே வந்து ராபின் வடக்கன்சேரின்னு ஒருத்தர், அவர் என்னென்னா அவர் கத்தோலிக்க ஒரு பாதிரி, 16 வயசு பொண்ணை வந்து அவர் ரேப் பண்ணிடுறாரு. அதுக்கு அந்த குழந்தைக்கு வந்து கருத்தரிப்பும் நடந்து, அதாவது குழந்தை உண்டாயிடுச்சு. இவர் என்ன பண்ணுறாரு, வெளியில் இந்த விஷயம் தெரிஞ்சிரும் அப்படிங்கிறதுனால அந்த குழந்தையோட அப்பா இருக்கார்ல, வற்புறுத்தி நீங்கள் இந்த குற்றத்தை ஒத்துக்கங்க, எப்படி பெத்த தந்தையே அவ்வளோ அழுத்தம், அதுக்காக நான் செலவு பண்ணுறேன், பணம்லாம் கொடுக்குறேன் அப்படின்லாம் சொல்லியிருக்கார். பிறகு அடுத்தடுத்த போலீஸ் விசாரணையில் இவர்தான் குற்றவாளி அப்படின்னு ஆன பிறகு அவருக்கு வந்து 20 வருடங்கள் தண்டனை கிடைத்தது. ஆனால் மாறாக சர்ச்சில், இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இதை வந்து போலீஸ் ஸ்டேஷனில் புகார் கொடுத்து அவர் மீது வழக்கு பதிவு செய்து உரிய தண்டனை வாங்கி கொடுக்கணும். மாறாக அந்த சர்ச்சு அப்போ என்ன பண்ணுதுன்னா, சண்டே ஷாலோம்னு அந்த சர்ச்சுக்கு வரக்கூடியவர்களுக்கு ஒரு இன்டர்னலாக போகக்கூடிய ஒரு பத்திரிக்கை. அந்த இதில் என்ன சொல்லியிருக்குன்னா, சர்ச் அந்த கிறிஸ்துவத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில வாசகங்களையும் போட்டு, இந்த பாதிரிங்கிறவர் ஜீசஸ் கிரைஸ்ட் மாதிரி அவருடைய ஒரு மினியேச்சர், அவர் பெரிய உருவம்னா அவருடைய ஒரு சிறிய ஒரு தோற்றம் கொண்ட ஒரு ஆள் மாதிரி பாதிரி, நீங்கள் இவர் ஏதாவது தப்பு செய்திருந்தால் கூட நீ வயதுக்கு வந்த பெண், 15 வயசு உனக்கு ஆயிடுச்சு, நீ அவரை தடுத்திருக்க வேண்டாமா, எப்படி செஞ்ச பாதிரியை விட்டுட்டான். இவனுடைய காம இச்சைக்கு இலக்கான அந்த சிறுமியை குற்றம் சாட்டி பத்திரிகையில் எழுதுகிறாங்க. அது அந்த நேரத்தில் பெரிய அளவு கொந்தளிப்பை ஏற்படுத்தி மக்கள் போராட்டம் செய்து பிறகு தண்டனை கிடைச்சதுன்னு வச்சுக்கோங்க. இதேமாதிரி ஆந்திராவில் பயோகரோபேட்டா அப்படின்னு ஒரு இடம் விசாகப்பட்டினத்தில் அவர் இருக்குது. இந்த இவன் வந்து இந்து அம்பத்தி அனில்குமார்னு தலைவன் வந்து பிரேம்தாஸ் அப்படின்னு தன்னை பேரை மாற்றிக்கிட்டு இந்த ஆள் வந்து ரயில்வேலே டிடிஇயாக இருந்திருக்கான். கிறிஸ்தவ மதத்துக்கு மாறினவுடனே அங்கங்கே மினிஸ்ட்ரிக்கு போய் சுவிசேஷத்தை கூட்டங்கள்லாம் நடத்தினவுடனே நல்லா வரும்படிக்கு வந்திருக்கு, காசுக்கு காசும் ஆச்சு, கிளுகிழுப்புக்கு கிளுகிழுப்பும் ஆச்சுன்னொடனே தலைவன் டிடிஇ வேலையை விட்டுட்டான். முழு நேரமாக இது பண்ணி என்ன பண்ணுறான், பிரேம் ஸ்வரூப மினிஸ்ட்ரீஸ் அப்படின்னு ஒரு சர்ச்சு ஒன்று புதுசாக ஆரம்பித்து அதுக்குள்ளாரே 2-3 மாடி கட்டடம் உள்ள சர்ச்செல்லாம் கட்டி அங்கே வந்து ஒரு 17 பெண்களை வந்து நான் உங்களுக்கு வந்து உங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதற்காக எல்லாம் பண்ணுறேன், நீங்கள் ஊழியம் செய்யணும்னு அவங்கள வச்சு அவங்கள அடிமைகள் போல் நடத்தி அதில் வந்து 4 வருடமாக அவங்களுக்கு செக்ஸுவல் டார்ச்சர் கொடுத்துருக்கிறார். பிறகு கேஸு நடந்து அது முடிஞ்சது. அதே போல் கேரளாலேயே மலங்கரா ஆர்த்தடாக்ஸ் சிரியன் சர்ச் இருக்குது. அங்கே வந்து 5 பாதிரிகள் ஒரு கல்யாணமான பொண்ணை வந்து சீரழிச்சிருக்கிறாங்க. அங்கே நான் இப்போ சொன்னேன் இல்லையா, இதே மாதிரி காவல் நிலையத்துக்கு புகார் சொல்லி அங்கே வழக்கு பதிவு செய்யப்பட்டு வழக்கு சம்பந்தமாக விசாரணை நடந்து என்ன தண்டனையோ அதை வாங்கி கொடுக்கணும். அங்கே வந்து ஃபாதர் ஜான்ங்கிறவர் அவரே விசாரணை நடத்திட்டார். அவர் என்ன தெரியுமா, கடுமையான தண்டனை கொடுத்துட்டார். என்னென்னா, இனிமேல் அந்த சர்ச்சு நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வு, அவங்க காரியக்கிரமமாக நடக்கும்ல, காலையிலேருந்து சர்ச்சில் என்னென்ன நிகழ்ச்சிகள் நடக்கும், முக்கியமான ஒரே ஒரு நிகழ்வு, அதில் மட்டும் நீங்கள் பங்கெடுக்கக்கூடாது, உங்களுக்கு அந்த உரிமை கிடையாது, நான் எடுத்து விடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற விஷயத்தெல்லாம் கலந்துக்கங்க, நீங்கள் இதில் மட்டும் கலந்துக்காதீங்க அப்படின்னு கடுமையான தண்டனை அவர் கொடுத்துருக்காரு. பிறகு அந்த இன்னும் சொல்லப்போனால் அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய ஹஸ்பண்டு அவருக்கு வந்து ப்ரெஷர் கொடுத்து, நீ அந்த கேஸை வாபஸ் வாங்கு, இந்த கேஸ் இருக்கிறதுனால தான் தொடர்ச்சியாக இந்த போலீஸ் விசாரணை அப்படி இப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க, நீ வாபஸ் வாங்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தாமஸ் பரக்குளம்னு ஒருத்தர், அவன் அந்த ஆளும் ஒரு கத்தோலிக் பாதிரி, அந்த ஆளுக்கு 18 ஆண்டுகள் தண்டனை கிடைச்சிருக்கு. என்னடான்னா 4 மாணவர்களுக்கு, நீங்கள் இப்போல்லாம் லேடிஸ் சொன்னீங்க, இது 4 ஸ்டூடெண்ட்ஸ் பசங்களுக்கு செக்ஸுவல் டார்ச்சர், எல்லாம் 16 வயசுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு. பிறகு தண்டனை கொடுத்து ஆளுக்கு 1 லட்சம் ரூபா காம்பன்சேஷன் கொடுக்கணும்னு சொல்லி பிறகு 18 ஆண்டுகள் சிறை தண்டனையும் அவர் கொடுத்துருக்கு பாக்ஸோவில். அப்புறம் 2015 அதே மாதிரி மும்பையில் சிவாஜி நகர் தாதரில் ஒரு போக்சோ வழக்கு, அதுவும் ஒரு பாதிரி மீது. அவர் என்னென்னா ஒரு 12 வயசு பையனை, இப்போ நான் சொல்கிறதெல்லாம் பையன், ஸோ அவங்க இரண்டையும் ஒரே மாதிரி தான் பார்க்குறாங்கன்னு சொல்கிறது.
பையன்
சிறுமியை எப்படி பார்க்கிறார்களோ அப்படித்தான் சிறுவர்களையும் பார்க்கிறார்கள்.
சிறுவனையும்
அந்த 12 வயசு பையனை சீரழிச்சிட்டார். அவன் வந்து மென்டலி இப்படி ஒரு மாதிரி ஆயிருக்கான். அதோ சர்ச்சுக்கு போனால் நிம்மதி கிடைக்குன்னு போனால் கடைசியில் ரத்தப்போக்கோடு வெளியில் வந்திருக்கிறான். வந்து ஃபேமிலியில் அவங்க அம்மாட்ட சொல்லி அவங்க அம்மா வந்து வழக்கு பதிவு சொன்னால் அந்த சர்ச்சிலேருந்து ப்ரெஷர் வந்து இவங்க காசு பிடுங்கிறதுக்காக இந்த பாதிரி மீது தவறான குற்றச்சாட்டை சொல்கிறாங்கன்னு அந்த சர்ச்சு நிர்வாகமே பெரிய அளவு போராட்டம் பண்ணுது. சரி, அங்கே இருக்கக்கூடிய சீனியர் பிரசிடெண்ட், அந்த சர்ச்சோட பிரசிடெண்ட், அவர்கிட்ட போய் இவங்க புகார் கொடுக்குறாங்க. அவர் என்ன சொன்னார், அதெல்லாம் இதெல்லாம் விட்டுருமா, இதோட இந்த கேஸை விட்டுருங்க, இனியா அவன் பையன் தானே, எப்படியே பொண்ணுக்கு அது இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கு, பையன் தானே, இதனால் இதை ஒன்றும் எதுக்கு பெருசாக பண்ணணும் அப்படின்னு. ஆனால் அந்த கோவாவில் இருக்கக்கூடிய ஒரு பத்திரிகைக்கு அந்த அம்மா ஒரு பேட்டி கொடுத்ததுக்கப்புறம் தான் இந்த செய்தியே வெளியில் வந்திருக்கு. அவங்க என்ன சொல்கிறாங்க, அந்த பையன் இப்போது வரைக்கும் நாங்கள் தொடர்ச்சியாக கவுன்சிலிங் கொடுக்குறோம், சைக்காட்ரிஸ்ட்டை வச்சுலாம், அவன் இன்னும் அந்த அதிர்ச்சியிலிருந்து வெளிவரவில்லை அப்படிங்கிறாங்க. ஆனால் சர்ச்சில் என்ன சொல்கிறாங்க, பையன் தானே அப்படின்னு.
பையன் தானே,
ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம், கடலூரில் அதே மாதிரி ஒரு பாதிரி வந்து அதான் ஏன்னா இங்கே ரெகுலராக இங்கேயும் நடந்துக்கிட்டு இருக்கு கடலூர்.
அதான் இன்னும் தமிழ்நாட்டுக்கு வரவே இல்லையேன்னு பார்த்தேன்.
ஏன்னா இப்போ தமிழ்நாடுக்கு பக்கத்தில் இருக்கிற பாண்டிச்சேரி இல்லையா, நீங்கள் சொன்னது அந்த நெல்லித்தோப்பு, அது மாதிரி நம்மளை சுற்றி இருக்கிற ஊர்லேயும் சொல்லணும்ல, அதுக்காக தான் இதை சொன்னேன்.
ஆமாம், நெல்லித்தோப்பு. கரெக்ட்.
அப்புறம் கடலூரில் ஒரு பாதிரி என்ன பண்ணார், 15 வயசு 12 வயசு இருக்கக்கூடிய பெண்கள் 2 பேர் திடீர்னு திட்டக்குடியில் பொண்ணுங்கள்லாம் காணும். போலீஸ் ஸ்டேஷனில் காணும்ட்டா அவங்க ப்ளஸ் ஒரு 2 பெண்கள்லாம் சேர்ந்து இவங்க ரேப் பண்ணிவிட்டு பிறகு அந்த பெண்ணை வந்து பிம்புக்கு விற்றுருவாங்க. அவங்க பாலியலுக்கு விபச்சாரத்திற்கு தள்ளின அந்த ஒரு வழக்கு இருந்த அருள்தாஸ் அப்படிங்கிற ஒரு பாதிரியை அரெஸ்ட் பண்ண அந்த சம்பவமும் இருக்குது.
ஓஹோ.
அப்புறம் முள்ளக்கல் பாதிரி நம்ம ரொம்ப ஃபேமஸாக கேள்விப்பட்டிருக்கோம், கேரளாவில் பாதிக்கப்பட்ட அந்த நன்னு அவர்கள் மீது தான் சர்ச்சு நடவடிக்கை எடுத்தே தவிர அந்த ஃபாதருக்கு நடவடிக்கை எடுக்கல. அவர் பஞ்சாப்லேருந்து கேரளா வந்தபோது முதல்வர் பினராயி உள்பட அவருக்கு மிகப்பெரிய வரவேற்பு கொடுத்த அந்த சம்பவங்களையும் பார்க்குறோம். இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சர்ச்சில் கெனான் லான் இருக்குது, நாங்கள் எங்கள் சர்ச்சு வந்து இந்திய நாட்டுடைய அரசியலமைப்பை விட எங்களுடைய சட்டம் மிக உயர்ந்தது, நாங்களே விசாரணை பண்ணி எங்களுக்குள்ளாரே நாங்கள் தீர்ப்பு சொல்லிக்கிறோம், அதனால் பெரும்பாலான வழக்குகள், இது வந்து போப்புக்கு உள்பட எல்லாருக்கும் தெரியும், பெரும்பாலான வழக்குகளை நாங்கள் எங்களுக்குள்ளாரே தீர்த்துக்கிறோம்
ம்.
அப்படின்னு. இதனால் பல வழக்குகள் வந்து காவல்துறைக்கே வராமல் போய்விடுகிறது அப்படிங்கிறது.
செல்வது
1, 2 இது போல் வெளியில் வருதான், பத்திரிகை செய்தியாக வருதான். ஆனால் அதனால் எனக்கு கோபமாக இருந்தது. ஒரு பத்திரிகைக்கார நண்பரிடம் கேட்டேன், நீங்கள் ஏதோ ஒரு சாமியார் ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டாரு, ஏதோ ஒரு கோயிலில் இருக்கக்கூடிய பூசாரின்னு வேடம் போட்டிருக்கிற ஒரு எவனோ பண்ண தவறுக்கு வேறு அந்த கோயிலில் மாந்திரிகம் செய்யக்கூடிய பூசாரி ஒரு பொண்ணை அப்படி சீரழிச்சிட்டான்லாம் செய்தியை அதே பம்பாடு பண்ணிட்டு இருக்கீங்களே, இதெல்லாம் ஒரு செய்தியாக போட மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு சொல்கிறப்ப அவர், இப்போ நீங்கள் சொல்கிறது கரெக்டு தானே, ஆனால் ஒரு விஷயம் என்னென்னா, நாய் கடிக்குது அப்படின்னா ஒரு தெருநாய் வந்து ஒரு 5-6 பேரை கடித்தது, அந்த தெருவில் போகக்கூடிய சிறுவர்களை சிறுமியர்கள்லாம் கடித்தது, பிறகு கார்பரேஷன்லேருந்து வந்து அதை பிடிச்சிட்டு போனாங்க அப்படிங்கிறது ரெகுலராக அங்கங்கே நடந்துகிட்டு இருக்கும். அதனால் இது வந்து ஒரு செய்தியாக போட மாட்டாங்க. ஒரு பையன் வந்து நாயை கடிச்சிட்டான் அப்படின்னா அது வந்து ஒரு பிரேக்கிங் நியூஸு, பரபரப்பான செய்தி. இப்போ இந்து மதத்தில் நடக்கிறது அது மாதிரி, இது ரெகுலராக நடக்கிறதுனால பாதிரிகள் இது போன்ற கிளுகிளுப்பான செயல்களில் ஈடுபடுறதுனால இதை வந்து நாங்கள் பெரிய அளவு சொல்கிறது இல்லையோ அப்படின்னு ஒரு சப்பக்கட்டாக ஒரு பதில் சொன்னார். பட் அது சப்பக்கட்டோ இதுவோ இங்கே ரெகுலராக நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இதை ஏன் ஊடகங்கள் பெரிதாக பேசுவதில்லை? மாறாக அங்கே எங்கேயோ ஒன்று நடப்பதை வைத்து பெரிய டிபேட் நடக்கிறது, விவாதங்கள் நடக்குது, ரியாலிட்டி ஷோவில் இது சம்பந்தமாக கிண்டல் பண்ணியெல்லாம் ட்ராமாஸ் கிட்டு போடுற அந்த விஷயங்களெல்லாம் கூட பார்க்குறோம். ஆகவே அவர்களெல்லாம் இது போன்ற செய்திகளை பார்த்து புரிந்து கொண்டாது எல்லா மதத்திலும் இது போன்ற விஷயங்கள் இருக்குது, ஆனால் ஒரு சில மதங்களை தொடர்ச்சியாக நடந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறதையும் அவர்கள் புரிந்து கொள்வார்கள் என்று நான் நம்புகிறேன்.